வாழ்க வளமுடன். கூடம் கிடந்தது கோலங்கள் இங்கில்லை அப்படின்னு திருமந்திரத்தில் தேக நிலையாமை அப்படின்ற தலைப்பில் வரக்கூடிய பாடல்களில் ஒரு முதல் வரியில் இந்த வார்த்தைகள் வரும். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவோம், நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி யாராவது கேட்டாங்கன்னா என்ன கோலம்டா, என்ன வாழ்க்கடா அப்படின்ற மட்டும் சொல்லுவோம்ல. இந்த கோலங்கள் அப்படின்றது இங்கே எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்மளுடைய கர்மத்தை வந்து சொல்லுவாங்க. இப்போ நாம் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமான ஒரு வாழ்க்கை சூழல்களில் இருக்கும். இதெல்லாம் நாமளே நமக்கிட்ட கோலங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் திருமந்திரம் மற்றும் மற்ற புராண இதிகாசங்கள் எல்லாமே கூறுது. ஸோ இந்த கோலங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு தன்மை இங்கே விதியினால் நிர்ணயம் செய்யப்படுதா, இல்லை நம்மளுடைய மதியினால் நிர்ணயம் செய்யப்படுதா அப்படின்ற சில விஷயங்களை பற்றி தான் இங்கே பேசுகிறாங்க. ஸோ விதியினால் நிர்ணயம் அப்படின்றது வேறு எதுவும் கிடையாது. நாம் செய்யக்கூடிய செயல்களின் விளைவு இதுதான் தெரியாமல் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுருவோம், அதில் நம்ம மாட்டிக்குவோம். அதுவே நம்மளுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும், அதற்கு இந்த மாதிரியான செயல்கள் தான் சரியாக இருக்கும், அதை செஞ்சோம்னா நம்ம நினச்ச வாழ்க்கைக்கு பயணப்பட்டுறலாம் அப்படின்னு யூகிச்சு அந்த விளைவறிந்த விழிப்பு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன்படி வாழக்கூடிய வாழ்க்கை மதியினால் நிர்ணயம் செய்யக்கூடிய வாழ்க்கை சூழல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே கூடம் கிடந்தது அப்படின்றது ஆக்கினை தான் சொல்லுவாங்க, கூடஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்கினைனா நமக்கு இங்கனக்குள்ள லைட்டாக ஒரு துடிப்பு இருக்கும்ல, கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டோம்னா ஒரு துடிப்பு இருக்கும், அதுதான் ஆக்கினைன்னு கிடையாது. ஜஸ்ட் அது இனிஷியல். நம்ம இதுவரைக்கும் நம்மளுடைய உயிரின் இயக்க உணர்வை கவனிச்சதே கிடையாது. அது பிறந்தபோது துரியம் அப்படின்ற அந்த உச்சந்தலை துடிச்சுக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு வருஷமாக இறங்கி கீழே மூலாதாரம் வந்துடும். மூலாதாரத்தின் இயக்கத்தை கூட உணரக்கூடிய அந்த ஒரு பொறுமை நிதானம் அப்படின்றது நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்குது. ஸோ இடக்கலை பிங்கலை அப்படின்ற இரு மூச்சு காற்றில் மூலாதாரமும் டச்சில் இருக்கும். நம்ம கவனித்தோம் அப்படின்னம்னா ஆக்கினையும் டச்சில் இருக்கும். ஸோ இடக்கலையிலேயோ அல்லது பிங்கலையிலேயோ மூச்சு ஓடும் போதும் ஆக்கினையை நம்மளால் உணர முடியும். இது வந்து ஒரு சின்ன துடிப்பாக தான் தெரியும், அது ஸ்டார்டிங். பட் அதுலேயே நீடிக்க நீடிக்க மூலாதாரம் உணர்ந்து அதிலிருந்து உள்முக பயணம், அந்த இடக்கலை பிங்கலையின் இணைப்பு ஏற்பட்டு சுழுமுனை வழியாக ஒவ்வொரு சக்கரங்களும், அதாவது முதுகெலும்பு முழுக்க நம்மளால் இந்த மூச்சு காற்றோட பயணத்தினால நம்மளுடைய அந்த மன உணர்வு அப்படின்றத ட்ராவல் செய்ய வைக்க முடியும். அப்படி வரும்போது மூலாதாரமும் ஆக்கினையும் இங்கே வந்து வேறு வேறாக இருக்காது. இணைந்த நிலையில் இது இரண்டையும் மட்டுமல்லாமல் இது இரண்டையும் இணைக்கக்கூடிய ஒட்டுமொத்த இணைப்பையும் உணரக்கூடிய நிலையில் இருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆக்கினை மட்டும் இருக்காது, மூலாதாரமும் ஆக்டிவேட்டில் இருக்கும். அது ஆல்ரெடி இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. அந்த இயக்கத்தை உணரக்கூடிய தன்மைக்கு மனம் நிதானப்பட்டிருக்கும், அமைதி அடைஞ்சிருக்கும். ஸோ அந்த ஒரு நுட்பத்துக்கு நாம் போயிருப்போம். இப்படி இருக்கும்போது ஆக்கினை துரியம் மனோன்மணியம் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. ஸோ அந்த முத்துரியம்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய சென்டர் பகுதி அப்படின்ற அந்த உள்முக நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் கூடஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் முழுமையை நாம் உணரக்கூடிய ஒரு தன்மை நம்மக்கிட்ட வரும். இதுவுமே நான் வந்து உணரணும், லைட்டாக உணர்ந்த விஷயத்த சொல்லணுன்றதுக்காக சொல்கிறது. இந்த உணர்வுன்றது உணரும்போது அது எப்படி இருக்குன்றத சொல்கிற அளவுக்கு இருக்காது, அது ஒரு வேற ஒரு ஃபீலு. ஸோ அந்த ஒரு நிலையில் உங்களுடைய தன்மை, உங்களுடைய இந்த உயிரின் இயக்கம், இந்த உயிர் அறிவு இருந்துச்சுன்னா கூடம் கிடந்தது அங்கே இருக்கும்போது கோலங்கள் இங்கு இல்லை, இங்கே கர்மங்கள் நமக்கு இல்லை, இதுவரைக்கும் செஞ்ச செயல்களின் விளைவு அப்படின்றதையும் நாம் கழிச்சுக்கிட்டு இருப்போம். அதை கழிக்கக்கூடிய ஒரு நிலையிலையும் செயல்கள் அற்று அமைதியின் தன்மேல அமைதியின் கேடயத்தை வச்சு இருக்கக்கூடிய அனைத்து விளைவுகளையும் அமைதியின் விதைகளாக மாற்றிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இங்கே எதிர்காலம் அப்படின்ற ஒரு கோலத்தை போடக்கூடிய தன்மையில் இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த ஒரு வரிகளில் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இன்னும் இதை டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்க, ஏன்னா நான் சொன்னேன்ல, இந்த ஆக்கினை அந்த துடிப்பில் இருக்குது இப்போ நம்மக்கிட்ட, அது வந்து இடக்கலையிலையோ பிங்கலையிலையோ இருக்கக்கூடிய சுவாசத்தில் தான் இணைஞ்சிருக்குது. இது சுழுமுனையின் சுவாசத்தோட இணைந்து இருக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு தன்மை எப்படி இருக்கும், அதை பற்றி சித்தர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த வரிகளில் அற்புதமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் அப்படின்றது நம்ம மூலாதாரத்தை உணர முடியும், இல்லை ஆக்கினையை உணர முடியும். பட் ஆக்கினையின் முழுமை அப்படின்றது ஒட்டுமொத்த உயிரின் இயக்கத்தையும் உணரக்கூடிய தன்மை அப்படின்றதெல்லாம் திருமந்திர பாடல்களில் அழகாக புரியும்படியாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் ஒரு அடுத்த வீடியோவில் அதை பற்றி தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க. மாலை நேரம். பாய்.